இன்றைக்கி நம்ம வலைக்குள்ளே அப்படியே செம்பேரி ஆடு மாதிரி சரிஞ்சு வருதுங்க ஓரா மீன் மாப்பு. எல்லா நாளும் இந்த மாதிரி ஓரா மீன்கள் வந்து மேலே கிளம்பி வராதுங்க. பல டன்கள் வரும்போது தாங்க மீன் வந்து மொத்தமாக சேர்ந்து மாப்பு மாதிரி மேலாப்பில் அப்படியே சரிஞ்சு வருங்க. அந்த ஒரு காணொலி தான் பார்த்துட்டு இருந்தீங்க. இப்போ லாஸ்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே பெரிய அப்படியே மீன்கள்லாம் அப்படியே அடிச்சு செத்துற மாதிரி அப்படி ஒரு காணொலி வருங்க. எவ்வளோ மீன் அப்படிங்கிற காணொலியை பாருங்கங்க. நம்ம சேனலுக்கு தான் புதுசுனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ தொடர்ந்து பாருங்கங்க. ரொம்பவே ஒரு ஆர்வமாக ரொம்பவே ஒரு சுவாரஸ்யமாக இருக்குங்க.
அடுத்தல பாறை வளையம் அவர் யாருக்குமே கற்றுக்கல. அவர் தான் உண்மையான பாறை.
எவ்வளவுக்கு தூக்கி பிடிக்கிறது?
எப்படா பாய போதுடா மேல பாருங்க.
எப்படி கிடக்குன்னு உங்களுக்கு?
10 குத்து குத்திருக்காங்க அன்னைக்கு மட்டுமா? கதையா?